Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகளை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ வேப்பிலை சேலை, வேப்பிலை சேலை கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஆண்களும் கட்டுவாங்க, பெண்களும் கட்டுவாங்க. பெரும்பாலும் அம்மன் கோயிலில் தான் அது கட்டுவாங்க. ஏன்னா அம்மன் வேப்பிலை வந்து அம்மனுக்குரியது தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே ஆடி மாசத்துல அதுவும் அருமையாக இந்த வேப்பிலை கோவில்லையும் இருக்கும், வீட்லேயும் இருக்கும், கூழ் ஊற்றும் போதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த வேப்பிலை சேலை கட்டுவதால் என்ன பலன், எதற்காக கட்டுகிறார்கள், அதை பற்றி தான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்டு பலனடைஞ்சு அம்மனோட அருள் பெற்று எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பெறணும்னு சொல்லி. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாளி. ஓம் காளிகாசாய வித்மகே மசானவாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகாவரங்கள். ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட இன்னொரு உபாசன நான் பகலாமுகி வணங்குறேன். பகலாமுகி வித்மகே சம்பேன் தன்னோ தேவி பிரச்சோதயாத். வேப்பிலை சேலை அப்படி சொல்லுவாங்க. வேப்பிலை சேலைன்னா ஆடை மாதிரி தான், சேலைன்னா ஆடை தானே. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். அந்த காலத்துலலாம் இந்த உடம்புல போடுறதுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. அது பேர் சொல்லக்கூடாதுவாங்க. அதனால அம்மன் அம்மன் வந்திருக்கா அப்படின்வாங்க. உடம்புல சின்ன சின்னதாக போடுவோம், பெருசு பெருசாக போடுவோம். ஆஹ் அம்மை நோயின்னு சொல்லுவாங்க. அம்மை, சின்ன சின்ன அம்மை, பெரிய அம்மை, புட்டாளம்மை இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்திருக்கும் போதெல்லாமே அவங்களுக்கு முக்கியமான மருந்து வேப்பிலை தான். அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த மாதிரி வந்தவங்களுக்கு சுத்தமான பாயில படுக்கக்கூடாது, சுத்தமான துணி விரித்து படுத்து உடம்புல முக்கியமான இடம் மட்டும் மறைச்சி மெத்தலாம் இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப அது பெரும்பாலும் சூட்டில் தான் வர்றது, வெயில் காலத்துல தான் வரும். அப்போது அதுக்கு விசிறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலத்துல ஃபேன் வசதி இருக்காது, விசிறிக்கிட்டே இருப்பாங்க. அது இல்லாமல் வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி பத்து போட்டுக்கின்னு இருப்பாங்க. அந்த எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் தடவிட்டு வருவாங்க. அது கூடிய விரைவில் ஆறிடும், நல்லாயிடும். அம்மனுக்காக வேண்டுப்பாங்க. வேப்பிலையை வாசலில் கட்டுவாங்க. அப்புறம் தலைக்கடியில் வேப்பிலை வச்சுப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் தான் அந்த காலத்தில் வேப்பிலையை பயன்படுத்தி வந்தாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் அந்த நோய் வரைக்கும் உண்டானது தான் வேப்பிலை. அப்போ என்ன பண்ணுவாங்க, நான் வேப்பிலை சேலை வந்து கட்டுறேன், சீக்கிரத்தில் எனக்கு இறங்கிட அம்மா, நீ என் மேலே இருக்கிற அம்மா இறங்கிடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இறங்கின உடனே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கு வந்து இடுப்பில் மட்டும் ஒரு ஒரு வேப்பிலை கொத்துலாம் கயிறில் கட்டி அப்படியே சுற்றி இடுப்பில் கட்டிப்பாங்க. ஆணுக்கு ஒரு ஆடை தான், பெண்ணுக்கு இரண்டு ஆடை. மேலே மார்புலையும் ஒரு ஆடை கட்டுவாங்க வேப்பிலையில் கோத்து, இடுப்புலையும் ஒரு ஆடை கட்டுவாங்க வேப்பிலை கொத்து மூலிமா. அது நெருக்கமாக கட்டி மறைச்சிருக்கும். பெரும்பாலும் அம்மன் கோயிலில் தான் இந்த வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கும். அப்பப்போ நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதை சுற்றி அந்த வேப்பிலை கட்டிக்கிட்டு உடம்புல மஞ்சள் குங்குமம் பூசிக்கிட்டு சுற்றி வரணும். நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த மூணு தடவை, பதினோரு தடவை, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இப்படிலாம் இருக்குது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சுற்றிட்டு வந்துட்டு இந்த விரதத்தை முடிச்சிருவாங்க. அப்போ அது நன்றி செலுத்துவாங்க அம்மா. இது இல்லாமல் அந்த வந்த பிறகு தான் அது வந்ததுக்கு தான் வேப்பிலை சேலை கட்டி இருந்திருந்தாங்க பழக்கம். இப்போ அது போயிட்டு நாளடைவில் இப்போ என்ன பிரச்சனை வரணும்னு கேட்டிங்கன்னா, வேப்பிலைக்கு வந்து அபரிதமான சக்தி உண்டு. அம்மனின் உன்னுடைய விருட்சமாக சொல்லப்படுது. வேப்பிலையுடைய குணம் வந்து கசப்பு தன்மை. சர்க்கரையெல்லாம் இப்போ சர்க்கரை உள்ளவங்க எல்லாமே வேப்பிலை சாப்பிடலாம். வேப்பிலை பவுடர் வாங்கி கலந்து சாப்பிட்டு கஷாயம் வச்சு சாப்பிட்டு வரலாம். தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிட்டுனே இருக்கக்கூடாது. அப்புறம் சுகர் லோ லோ சுகராக போயிடும். ஒரு குறிப்பிட்ட அளவு நாட்கள் அப்படி சாப்பிட்டு வரலாம். அப்போ சுகரை குறைச்சிரும். அந்த உடம்புல போய் அந்த கசப்பு தன்மை, பூச்சிடம் புட்டுலாம் புழுக்கள் வயிற்றுலலாம் இருக்கும் கிருமிகள், அதெல்லாமே அழிச்சிரும். வேப்பிலைக்கு வந்து கிருமினி நா கிருமி நாசினின்னு பேர். மஞ்சளுக்கு எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி வேப்பிலைக்கும் அது அந்த ரெண்டுமே கலந்து தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த வேப்பிலை சேலை எப்படி உருவாச்சுனாக்கா, நல்லா கேட்டுங்க. ஒரு நம்ம உடம்புல தானே அந்த வேப்பிலை சேலை போடுறோம். அப்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவமானப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். கண்டிப்பாக நடக்கும், எல்லார் வாழ்க்கையுமே நடக்கும். பேர் கெட்டு போறோம்னு சொல்றீங்களே, அதுதான் அவமானப்படுறது. நல்லா இருப்பாங்க, ஒரு புகழ் பெருமை செல்வம் செல்வாக்கு அந்த சொல்ல இருப்பாங்க. திடீர்னு அவங்க பேர் கெட்டு போயிடும். கெட்ட தகாத வார்த்தையில சொல்லுவாங்க, இவர் ஒரு கெட்டவருன்னுவாங்க, நல்லவர் இல்லைன்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்துல அம்மனுக்கு வணங்கி இந்த அவப்பெயர் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வேப்பிலை சீலை நான் கட்டுறேன் ஒரு சன்னதிக்கு வந்து அப்படின்னு சொல்லி ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் வேண்டி பிரார்த்தனை வைக்கணும். இது கண்டிப்பாக இந்த பிரார்த்தனை நிறைவேறும். அப்போ நீங்கள் விரதம் இருக்கலாம். பெரும்பாலும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் முக்கியமாக இருக்கக்கூடியது. குறைஞ்சது ஒரு பதினோரு நாள் இருக்கலாம். இரு பதினொன்று, இருபத்தொன்று, நாற்பத்தெட்டு நாள் இப்படி இருந்துட்டு வரலாம். அம்மனை நினைச்சவா இருக்கணும். அம்மனுக்கு கா மாலை மாலை போட்டுக்கலாம், மாலை போட்டு விரதம் இருக்கலாம். அம்மனுடைய டாலர் இருந்தால் அது போட்டுக்கலாம். அம்மன் நினைவாக இருக்கணும். விரதம் இருக்கும் முகம் முறை உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இருந்துட்டு வரணும், கடைபிடிச்சிட்டு வரணும். அந்த விரதம் முடிகிற அன்னைக்கு அந்த எந்த அம்மனுக்கு வேண்டியிருக்கிறோமோ அந்த அம்ம அம்மன் கோயில் போய் ஆனந்தாலும் பெண்ணாந்தாலும் வேப்பிலை சிலை கட்டி, ஏன்னா அந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டு அம்மனுடைய அந்த விருட்சத்துடைய இலையவே ஆடையா பண்ணிக்கிறோம் இல்லையா? இப்போ ஃபுல்லு ஆடை இல்லாமல் நிர்வாணம் வந்தா இவ்வளோ அசிங்கம், பார்க்குறவங்களாம் தப்பாங்க, மானம் போயிடும் இல்லையா? அந்த மானத்தை காப்பாற்றுறது ஆடை தானே. அப்போ அந்த ஆடை தெய்வத்துடைய விருட்சத்துடைய ஆடையா போடுறோம் இல்லையா? அது எப்பேற்பட்ட விஷயம். அப்போது உங்களுக்கு அந்த அவப்பேர் போயிடும் கண்டிப்பாக. அவமானப்படுறது, அவப்பேர் வருது, கெட்டவங்க கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க, அதெல்லாமே போயிடும். இந்த விரதம் இருந்து இந்த வேப்பிலை சேலை தரித்தால். இது உண்மையான விஷயம். நான் எப்பவுமே ஆராய்ச்சி பண்ணி அனுப்பி தான் சொல்லிட்டு வருவேன். அடியனும் அம்மன் கோயிலெல்லாம் இருந்துட்டு வந்திருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், செஞ்சிருக்கேன், போயிருக்கேன். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆடை உடுத்தி அந்த சுற்றி சுற்றி வந்து அம்மனை தரிசித்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் பண்ணலாம். வசதி வாய்ப்பு இருந்தால் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை செய்து, ஆஹ் சில பேர் வந்து இந்த வேப்பிலை சேலை தரித்து அங்கப்பிரத்தனை கூட செய்வாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடு உள்ளவங்க. சாதாரணமாக நடந்து வந்தாலே போதுமானது. இந்த வேப்பிலை சேலை கட்டி நடந்து வந்தாலே போதுமானது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்களா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த அவப்பெயர் விரைவில் கண்டிப்பாக போய்விடும். அம்மனுடைய சக்தியால் கண்டிப்பாக போயிடும். நல்ல பேர் வந்துடும். நல்ல பேர் எடுக்கிறது ஒரு நிமிஷம், ஆஹ் கெட்ட கெட்ட பேர் எடுக்கிறது ஒரு நிமிஷம், நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் ஆகும். அப்போ இந்த மாதிரி வேப்பிலை சேலை கட்டி உங்களுக்கு அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்க அவ பேர் கெட்ட பேர் கண்டிப்பாக போயிடும். இது ஒன்று. இது இல்லாமல் முன்னுமே சொன்ன மாதிரி நம்ம உடம்புக்கு நோய் நொடிகள் ஏதாவது வந்தாலும் அந்த அம்மை போகிறது மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் தீராமல் இருக்குது, டாக்டர்கிட்ட போகிறோம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், ஒன்றும் நடக்கலை, அப்போது இந்த மாதிரி அம்மனுக்கு வ- வேண்டி வழிபட்டு இந்த நோய் தீர்ந்துட்டா நான் வந்து உனக்கு வேப்பிலை சேலை கட்டி விரதம் இருந்து நான் பூர்த்தி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அப்போவும் அந்த ஒரு நோய் நொடி சரியில்லாமல் இருக்கும்போது வேப்பிலை சேலை கட்டி சுற்றி வரலாம். அப்பயும் அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும் உங்களுக்கு. அம்மன் நினைவாக இருக்கணும், வேற எந்த வார்த்தையும் பேசக்கூடாது, ஆஹ் யாரையும் தகாத வார்த்தையில பேசக்கூடாது, உள்ள அன்போடு இருக்கணும், தெய்வ சக்தியோடு இருக்கணும், தெய்வத்தை ஈடுபாடும் இருக்கணும், இது மாதிரிலாம் இருக்கணும். எந்த தெய்வத்தை நோக்கி நம்ம விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்தையோட நினைவாகவே இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணணும். அப்போ அந்த நோய் நொடியை உங்களை விட்டு விலகிடும். இது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நீண்ட நேர வழக்குகள் கூட நடந்துட்டு இருக்கும். கோர்ட்டில் போட்டு வழக்கு வாய்தா போட்டுன்னு இருப்பாங்க, பிரச்சனையாகவே இருக்கும், தீராத பிரச்சனையாகவே இருக்கும். அதற்கும் இந்த மாதிரி வேப்பிலை சிலை கட்டி பிரார்த்தனை நிறைவேற்றலாம். அப்போ அந்த அம்மனுடைய அந்த விருட்சம் சொல்லக்கூடிய தெய்வீக விருட்சம் இல்லையா, வே தெய்வீக விருட்சத்துல வேப்ப மரம் ஒண்ணு. அந்த விருட்சத்தோட வேப்பிலை நம்ம அங்கத்துல படுது இல்லையா, அப்போ அந்த தெய்வ சக்தி நம்ம உடம்புல படும். அது படும்போது அவ்வளோ பவர். அதான் அந்த ஆலயத்துல போய் நம்ம செய்கிறோம், சுற்றி வரோம். அந்த எப்பவுமே ஆலயத்துல நான் கண்டிப்பா வைப்ரேஷன் இருக்கும், குட் வைப்ரேஷன் கண்டிப்பா இருக்கும் ஆலயத்துல. அதனால தான் எல்லாருமே போய் கோயிலுக்கு போறது. வீட்டுல பண்ணா கூட என்னதான் விழுந்து வந்து சாமி கும்பிட்டாலும் பூஜை பண்ணாலும் கோவிலில் போயிட்டு வந்தால் தான் அது ஒரு மன திருப்தி இருக்கும். அதுதான் கோயிலுக்கு போயிட்டு வந்து கை கால் அலம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வ சக்தி நம்ம கூடயே வரும், கிரகிச்சு நம்மகிட்டே இருக்கும். அப்போ இந்த வேப்பிலை சிலை கட்டினால் அந்த நீண்ட வழக்குகள் பிரச்சனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பா தீர்க்கப்படும்.
முடிவுக்கு வரும், பிரச்சனைகள் சரியாகும், இல்லைன்னா வாபஸ் வாங்கிடுவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ இந்த வேப்பிலை சேலை அதுக்கும் வந்து தான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் நிறைய பரிகாரம் சொல்லி ஆண்டு ஆரம்பிச்சு இதெல்லாம் சொல்லிட்டு வரேன், எல்லாருக்கும் நடந்திருக்கு. அப்போ இந்த மூன்று விஷயங்களுக்குமே இந்த வேப்பிலை சேலை மகத்துவமான முறையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேண்டுதல் பிரார்த்தனை வச்சு எல்லாம் வாங்கிட்டு வரலாம். இது இல்லாமல் அம்மன் உபாசகராக இருக்கலாம், அம்மனை அவங்க குலதெய்வ மக்களை இஷ்டதெய்வம் அவங்க கூட இந்த வேப்பிலை சேலை கட்டி வழிபடலாம். நடக்காத விஷயம் நடக்கும், கேட்காத விஷயம் கேட்டால் கிடைக்காது, கேட்டது கிடைக்கும், கேட்டு கிடைக்காம இருக்கும் அது கிடைக்கும், நினைச்சது நடக்காம இருக்கும் அது நடக்கும். இதுக்கும் கூட அந்த வேப்பிலை சேலை கட்டலாம். அப்போ வேப்பிலை சேலைக்கு அவ்வளோ விசேஷமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் ரொம்ப அனுபவபூர்வமாக உணர்வீங்க. அந்த விரதம் செஞ்சு முடிக்கும் போது உங்களுக்கு அந்த உங்கள் உடம்புலேயே அந்த அனுபவங்கள் தெரியும். சொல்லுவாங்களே உடம்பு சிலுக்குதுன்னு சில நேரத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நம்ம அந்த உணர்வை நம்ம அனுபவிக்க முடியாது. யாருக்கு உடம்பு சிலித்ததோ அவங்க தான் அந்த அனுபவிக்க முடியும். அது மாதிரி தான் இறை சக்தி, இறை உணர்வு, கடவுள் இருக்காரா இல்லையா, எல்லாமே அவங்கவுங்க உணர்ந்தால் தான் முடியும். உணராத வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. உணர்ந்த பிறகு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் உணர்ந்துட்டீங்க, அப்போ ஆமான்னு தான் சொல்லுவீங்க. அது மாதிரி தான் எல்லாமே. அப்போது இந்த வேப்பிலை சிலை கட்டுவதால் இவ்வளோ விசேஷம் இருக்குது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது வந்து பெரும்பாலும் ஆடி மாதத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்துல அம்மனுடைய திருவிழா நடக்கும் இல்லையா, அப்போதானே தட்சிணாயன காலமும் உருவாகுது. சக்தியுடைய காலம். உத்தராயணன்றது சிவனுடைய காலம், தட்சிணாயனம்ன்றது சக்தியோட காலம். அப்போ ஆடி மாசத்துலேருந்து ஆரம்பிக்குது. அது அப்போ விசேஷமானது. அப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு வந்தால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வேப்பிலை சேலை கட்டுவதால் கண்டிப்பாக நன்மை தான் ஏற்படும் சொல்லி நான் சொன்ன இந்த காரியங்களுக்காக உங்களுக்கு பலன் ஏற்படும் சொல்லிட்டு நீங்கள் இதை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.